ஐயோ சொல்லுங்க ஐயா ஐயா இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பல்லவர் கால குடவரி கோவில் ஏழாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் பல்லவர் காலத்தில் வாழ்ந்த ஒரு சிற்றரசர் மகேந்திர பல்லவர் காலத்தில் வாழ்ந்த சந்திராதித்ய மன்னர் என்னும் பெயர் கொண்ட மன்னர் இனிங்க பார்க்கக்கூடிய இந்த சிவபெருமான் கோவில குடஞ்சி செய்திருக்காரு மற்ற கோவில் பார்த்தீங்கன்னா சுவாமியை வெளியில செய்து எடுத்துட்டு வந்து உள்ள பிரதிஷ்டம் பண்ணுவாங்க இந்த கோவில பார்த்தீங்கன்னா இருக்கிற பாறையிலே தாய் பாறையிலே குடஞ்ச சிறப்பு இந்த கோயிலோட சிறப்பு இந்த சிவன் பார்த்தீங்கன்னா சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையானவர் சிவன் பேரு பார்த்தீங்கன்னா மத்தலேஸ்வரர் அதுக்கப்புறம் அந்த சோழர் காலத்துல அம்பாளி நந்தி குறைஞ்சிருக்காங்க நந்தி அம்பாரோட பேர் பார்த்தீங்கன்னா பிரகநாயகி இந்த ஆலயத்தோட பேர் பார்த்தீங்கன்னா பிரகநாயகி சமயம் மத்தலேஸ்வரர் ஆலயம்னு சொல்லுவாங்க இந்த கோவில என்ன சிறப்புன்னா மூலவர் மேற்கு நோக்கி இருப்பாரு மேற்கு நோக்கி நான் சிவனை பார்க்கறது நமக்கு பல ஆயிரம் சிவனை பார்க்கறதுக்கான ஒரு புண்ணியம்னு சொல்லுவாங்க நம்ம நினைச்ச வருஷங்கள் வேண்டபோது இங்க சீக்கிரமா நடக்குதுன்னு நமக்கு வரக்கூடிய பக்தர்கள் நல்ல சந்தோஷமா வேண்டிட்டு போனேன் நல்லபடியாக நடந்ததுன்னு சொல்றாங்க அதனால நமக்கு நினைக்கிற விஷயங்கள் இங்கே வேண்டுன்னா அது அவ்வப்போதே சீக்கிரமாக ஒரு பலன் கிடைக்குதுன்னு நமக்கு முன்னாடி வரவங்களும் சரி எங்களோட முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க நந்தி என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா சிவன் அனைத்த நந்தின் வாங்க எந்த தமிழ்நாட்டிலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நந்தி இருக்காது நந்தியில சிவனோட அணைச்சிருக்கும் சிவன் அனைத்த நந்தின்னு இந்த மாதிரி வேற எங்கேயுமே இருக்காது இந்த கோவில மிஸ் பண்ணாம வந்து பாருங்க கண்டிப்பா எந்த மாவட்டம் மேல்மலையூர் மாவட்டம் மேலச்சேரி கிராமம்